ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா பூர்ண கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே வந்து ஒரு லைக் தட்டி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து கொழுக்கட்டை செய்யறதுக்கு வந்து நம்ம வந்து பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து எள்ளு வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ அடுப்பத்தை வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து எள்ளு சேர்த்துக்கலாம். எள்ளு நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா வறுத்துக்கலாங்க. படபடன்னு வெடிக்கும். அந்த அளவுக்கு வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும். எள்ளு எல்லாம் பாருங்கள் நல்லா பொரிய ஆரம்பிச்சிச்சு. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் அரை டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி வந்து நாட்டு சக்கரை தான் நான் சேர்க்குறேன். இது வந்து ஒரு நூறு கிராம் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் பாகுவா காய்ச்சி வடிகட்டிக்கலாம். இதில் தூசி எதுவும் இருந்துச்சுன்னா, இதில் வந்து தூசி கல் எதுவுமே இல்லைங்க. அதனால் வந்து நான் அப்படியே வந்து பூர்ணம் செய்கிறேன். இதெல்லாம் நல்லா உருகட்டும். இப்போ ஒரு மிக்சி சாரில் நம்ம வறுத்து வச்சுருக்க எள்ளை சேர்த்துக்கலாங்க. இது கூட வந்து பொட்டுக்கடலை சேர்க்குறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இதை லைட்டாக வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இந்த மாதிரி வந்து பொடியை அரைச்சிக்கோங்க. ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துருக்கேங்க. ரெண்டு சில்லு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இப்போ நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இது கூட வந்து நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க எள்ளும் பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு போல் வெல்லம் சேர்த்து கூட செய்யலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஓரளவுக்கு நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இது கூட வந்து வாசனைக்காக கொஞ்சமாக வந்து ஏலக்காய் பவுடர் சேர்க்குறேங்க. ஏலக்காய் பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். கொஞ்சமாக வந்து தண்ணி மட்டும் காய்ச்சிக்கலாங்க. சுடு தண்ணி காய்ச்சிக்கலாம். மாவு பிசைகிறப்ப இந்த சுடு தண்ணி சேர்த்து பிசைஞ்சால் மாவு வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அதனால் வந்து ஒரு டம்ளர் வந்து தண்ணி காய்ச்சிருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. ஒரு கப்பு வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா ஒரு அகலமான பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். பிசைறதுக்கு வந்து அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நான் நெய் சேர்க்குறேங்க. நெய் சேர்க்குறப்ப வந்து மாவு வந்து நல்லா சாஃப்டாகவும் கிடைக்கும். அது மாதிரி கொழுக்கட்டை வந்து நல்லா வாசமாகவும் இருக்கும். இது கூட நம்ம சுடுதண்ணி வேறு மிக்ஸ் பண்ண போகிறோம். கொழுக்கட்டை வந்து ரொம்ப நேரத்துக்கு வந்து சாஃப்டாகவே இருக்கும், இறுகாதுங்க. அதனால தான் வந்து நெய்யும் சுடுதண்ணியும் சேர்த்து நம்ம மாவு பிசைகிறோம். சுடுதண்ணி ஊற்றினோடனே கையை வச்சு பிசைஞ்சிடாதீங்க. ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கிளறி கொடுங்க. சூடு ஆறின பின்னாடி நம்ம கையை வச்சு பிசைஞ்சுக்கலாம். சுடுதண்ணி நெய்யெல்லாம் வந்து சூப்பராக வந்து மாவு கூட மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி அழுத்தி பிடிச்சி பார்த்தா கொழுக்கட்டை பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே ஊற்று விட்டுக்கலாம். இப்போ லைட்டாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம வந்து மாவு பிசைஞ்சுக்கலாங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து மாவு பிசைஞ்சு விடுங்க. கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு வந்து மாவு வந்து தயாராகிடுச்சு. இப்போ நம்ம அச்சு வச்சு தான் கொழுக்கட்டை பிடிக்க போகிறோம். இந்த மாதிரி அச்சு இருந்துச்சுன்னா அது மாதிரி லைட்டாக வந்து நெய் தடவிக்கோங்க. அப்போ தான் வந்து எடுக்கிறப்ப ஈஸியாக வந்து கொழுக்கட்டை நமக்கு கிடைக்கும். இப்போ எல்லா பக்கம் நெய் அப்ளை பண்ணியாச்சு. கொஞ்சமாக மாவு எடுத்து ரெண்டு சைடு வச்சுக்கலாங்க. நடுவில் மட்டும் நல்லா குழியில் அழுத்தம் கொடுங்க. அப்போ தான் வந்து பூர்ணம் வைக்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா அழுத்தம் கொடுத்துட்டு நம்ம பூர்ணம் வச்சிடலாங்க. பூர்ணம் வச்சு லைட்டாக க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மேலாக இருக்க மாவெல்லாம் எடுத்துடலாங்க. இருக்கிற மாவு எல்லாத்தையும் வந்து கொழுக்கட்டை பிடிச்சிட்டு நம்ம வந்து ஆவியில் வேக வைக்கலாங்க. எல்லா மாவும் வந்து கொழுக்கட்டை பிடிச்சாச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இந்த கொழுக்கட்டை வந்து இன்றைக்கி வந்து நான் இட்லி பாத்திரத்தில் அங்கே வேக வைக்க போகிறேன். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தை வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கிற முன்னாடி நம்ம வந்து கொழுக்கட்டையை வேக வச்சுக்கலாங்க. தண்ணி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ ஒவ்வொரு கொழுக்கட்டையை உள்ளே வச்சிடலாம்.
கொழுக்கட்டை எல்லாத்தையும் வச்சாச்சுங்க. இப்போ மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விடலாங்க. பத்து நிமிஷம் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பரான மெதுவான கொழுக்கட்டை நமக்கு கிடைக்கும். இந்த கொழுக்கட்டை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. நம்ம வந்து நெய் சேர்த்துக்கோம். தண்ணி நல்லா சூடு பண்ணி சுடு தண்ணியில் வந்து மாவு பிசைஞ்சிருக்கோம். அதனால் வந்து சாஃப்டாகவே நமக்கு கொழுக்கட்டை கிடைக்கும். கொழுக்கட்டை வந்து சூப்பராக வெந்துருச்சு. இதை எடுத்துடலாங்க. இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சி நம்ம சேனல் வந்து லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.